நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் தந்திருக்கின்றீர்கள் எனக்கு அதிகாரம். இந்த அதிகாரம் நான் தனி ஒருவனாக ஏற்று எப்பொழுதுமே நான் பெரியகுளம் நகர்கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞருடைய நகர துணை செயலாளராக தான் அப்பொழுது நம்முடைய அருமை அண்ணன் JCT Prabhakar அவர்கள் அவர் மாநிலத்தில் எம்ஜிஆர் இளைஞர் செயலாளராக இருந்தார். அப்பொழுதுதான் தேனி மாவட்டத்திற்கு எல்லா மாவட்டத்துக்கும் சுற்றுப்பயணம் போனால் தேனி மாவட்டத்திற்கு வந்து எனக்கு அந்த நகரத்தில் எம்ஜிஆர் இளைஞரணி நகர துணை செயலாளர் என்ற பொறுப்பை தந்தார். அந்த நிலையிலிருந்து இன்று வரை தொண்டர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் அவர்களுக்கு எந்த நிலையிலும் கழகத்தை வழிநடத்துவதற்கு சாதாரண எம்ஜிஆர் இளைஞரணி தலைவர் பேரில் பொறுப்பு பெற்றது எனக்கு மிகப்பெரிய புண்ணியம் என்று நான் கருதினேன் அந்த நேரத்தில். அதிலிருந்து மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர், கழகத்தினுடைய பொருளாளர், கழகத்தினுடைய பொருளாளராக 12 ஆண்டுகள். இப்படி பல நிலைகளில் மாண்புமிகு அம்மா அவர்களை பார்த்து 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 எனக்கு தந்த அந்த பதவிகள் அவைகளெல்லாம் நான் என்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு என்னுடைய பணியை கடமையை ஆற்றியிருக்கிறேன் என்பதனை, உங்கள் துணையோடு ஆற்றியிருக்கிறேன் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.